வெளிச்சத்தை நோக்கி.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த ப்ராஃபட்டிக் கேட்வே டிவியின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் எல்லாரும் இணைந்து ஒரு பாடலை பாடுவோம். அதன் பின்பு வேதவசனத்தை தியானிப்போம்.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையில் நிழலுண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையில் நிழலுண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. சரீரம் ஆத்துமா ஆவினாலும் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம் சரீரம் ஆத்துமா ஆவியினாலும் சோர்ந்து போகும் வேளையிலெல்லாம் துதி சத்தத்தால் உள்ளம் நிறைந்தால் தூயரின் பலன் கிடைக்கும். துதி சத்தத்தால் உள்ளம் நிறைந்தால் தூயரின் பலன் கிடைக்கும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நாளிலும் நாம் வேத வசனத்தை தியானிக்க எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம். இதில் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் வசனம் ஒன்று முதல். அந்நாளிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்தின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதுக்கு முன்பே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய், உன் நாட்களோடே பதினைந்து வருடங்களை கூட்டுவேன். உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்துக்கு ஆதரவாயிருப்பேன் என்று சொல் என்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி எசேக்கியா என்கிற ராஜாவினிடத்தில் வந்து, உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். இந்த எசேக்கியா ராஜாவுக்கு வேத வல்லுநர்கள் சொல்கிறார்கள் முப்பத்தொம்போது அல்லது நாற்பது வயது இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு குறைந்த வயதில் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்ற ஒரு ராஜா, தாவீதை போல ஒரு நல்ல ராஜா, ஆலயத்தில் நல்ல திட்டங்களை கொண்டு வந்த ராஜா, உத்தமும் உண்மையுமாய் நடந்த ராஜா, ஆலயத்தில் ஆராதனைக்குரிய எல்லா காரியங்களையும் நடைமுறைப்படுத்தின ஒரு நல்ல ராஜா. இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு வியாதி. ஆனால் தீர்க்க தரிசனமாய் அந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறாரு, நீர் பிழைக்க மாட்டீர், உங்களுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்கிறார். அப்பொழுது இந்த எசேக்கியா ராஜா மூணாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மனமுத்தமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். இந்த வார்த்தை வந்தவுடனே அந்த ராஜாவுக்கு மிகப்பெரிய கவலை. ஒரு சின்ன நல்ல வயசில் ஒரு நல்ல ஆட்சியில் இருக்கும்போது ஒரு துக்ககரமான ஒரு செய்தி வரும்போது அந்த ராஜாவால் சகித்து கொள்ள முடியல. ஒருவேளை நம்மளை போல ஆட்களுக்கும் இப்படி ஒரு செய்தி வரும்பொழுது நாமளும் பேர்பட்ட ஒரு மனநிலைமையில தான் இருப்போம்.
இந்த ராஜா உடனே என்ன செய்கிறார் அப்படின்னா, சிவர்புறமாய் திரும்பி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த ராஜாவை பார்க்கும் பொழுது ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை, ஒரு உயர்ந்த நிலைமையில் இருக்கிறாரு, ஒரு வெற்றி உள்ள ராஜா, ஒரு வசதி உள்ள ஒரு சூழ்நிலை, எல்லாமே சாதகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் நீ மரித்து போகிறீர் என்பது ஒரு துக்ககரமான செய்தி வந்த உடனே இந்த ராஜா செய்த காரியம், உலக பிரகாரமான மற்ற காரியத்தை தேடாதபடி அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்யாதபடி இந்த ராஜா செய்கிறாரு, அழுது விண்ணப்பம் பண்ணுறாரு. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் நாமும் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்து ஒழுங்காக ஆலயத்திற்கு செல்லுகிறோம். ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களில் நாம் உற்சாகமாக இருக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட இதே மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும்போது நாம் சில நேரங்களில் வழி தவறி போய்விடுகிறோம். ஆனால் இந்த எசேக்கியா ராஜாவை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவன் ஆண்டவரை நோக்கி ஒரு கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறான். அந்த விண்ணப்பத்தினால் கிடைக்கிற பலன், ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதுக்கு முன்பே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவன் சொன்னது, நீ திரும்ப போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன். இந்த ராஜாவினுடைய விண்ணப்பம் ஆண்டவருடைய அந்த முதல் தீர்மானத்தையே மாற்றிவிட்டது. அந்த தீர்க்கதரிசி அந்த அரண்மனையை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்பே ஆண்டவருடைய வார்த்தை மீண்டு வருகிறது. நான் அவனை குணமாக்குவேன், பதினைஞ்சு வருடத்தை கூட்டி கொடுப்பேன் என்று மீண்டும் அந்த வார்த்தை வருகிறது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம்! இந்த நாளிலும் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒரு சொன்ன காரியம் உங்களை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை டாக்டர் சொல்லியிருக்கலாம், நீங்கள் ரொம்ப நாள் உயிர் வாழ மாட்டீங்க. அல்லது உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள், இந்த பிரச்சனையை யாராலுமே தீர்க்க முடியாது. அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் இப்படி தான், அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய எதிர்காலம் இப்படி தான் இருக்கும் என்று யாராவது சொல்லியிருக்கலாம். அல்லது ஒருவேளை நீங்கள் வேலைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கலாம். உங்களுடைய அதிகாரிகள் அல்லது யாராவது சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரே கிடைக்காது என்று சொல்லியிருக்கலாம். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை திட்டமிட்டு வாங்கலாம் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய பெற்றோர்களோ யாராவது சொல்லியிருக்கலாம், நீ வாழ்க்கையில் ஒரு காலத்திலையும் நீ இதை வாங்க முடியாது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த எசேக்கியா ராஜா தன் அழுது ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவருடைய தீர்மானத்தையே அதை மாற்றிவிட்டது. இதை பார்க்கிற உங்களுக்கும் ஒரு நற்செய்தி. இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் முடியாது அல்லது மற்றவர்களால் சொல்லப்பட்ட ஒரு காரியம், இது உன்னுடைய வாழ்க்கையில், இது உன்னுடைய குடும்பத்தில், இது உன்னுடைய சொந்தத்தில் நடக்காது என்று ஏதாவது சொல்லப்பட்டிருக்குமானால், நீங்களும் இந்த எசேக்கியா ராஜாவை போல ஜெபித்து கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அந்த காரியத்தை மாற்ற வருகிறாய் இருக்கிறார். நாம் விசுவாசத்தோடு இந்த நாளிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இப்பொழுது ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கவனித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க குடும்பத்தில் ஆண்டவரே மற்றவர்களால் சொல்லப்பட்டது அல்லது அவர்களுக்கு இதெல்லாம் நடைபெறாது என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற அந்த காரியங்களெல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்ட தேவன் இந்த குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. ஒருவேளை அவர்கள் வேலைக்காக காத்திருப்பார்கள் என்றால் ஒரு நல்ல வேலையை கட்டளையிடுங்க ராஜா. ஒருவேளை ஒரு வேலையில் மாற்றத்திற்காக காத்திருப்பார்கள் என்றால் அந்த வேலையில் ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்க ராஜா. பொருளாதாரத்தில் ஆண்டவரே வேலையில் அல்லது தொழிலில் இதற்காக ஒரு ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறார்களோ அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நிறைவேற்றி ஆண்டவரே நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்பா. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களோடு சந்திப்பது தயா டென்சன் மற்றும் Blessan. God bless you all.